Hi friends, welcome to Akshaya.com. எனக்கு இந்த வீடியோவில் பீட்ரூட்டும் பேரிச்சம்பழம் வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இனி கடையில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் ஈஸியாக ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. அதுக்கு நான் ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கிலோ அளவுக்கு பீட்ரூட் மேல் தோலை சீவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. 100 கிராம் பேரிச்சம்பழத்தை விதைகள் நீக்கி சேர்த்துட்டு இதோட முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு 100 ml தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். கூடவே 5 முந்திரி 5 பாதாம் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 4 விசில் வரவிட்டு நிறுத்திடுங்க. 4 விசில் வந்ததும் நல்ல ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். பாருங்கள், ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் திறந்துடலாம். நம்ம ஊற்றின தண்ணியிலே பீட்ரூட்டும் பேரிச்சம்பழம் முந்திரி பாதாம் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. கொஞ்சமாக தான் தண்ணி இருக்கும், அதிகமாக தண்ணி இருக்காது. அந்த தண்ணியை சேர்த்தே நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. திரி திரியாக தெரியக்கூடாது, அதனால் மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு 4 விசில் விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க, கொரகொரப்பு இல்லாமல். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு நான்ஸ்டிக் கடாய் இல்லாட்டி அடி கனமான கடாய் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதில் 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்தா போதும், அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா திக்காகட்டும். சிறு கம்பி பதம் வரும், அந்த ஸ்டேஜுக்கு வரணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். பாருங்கள், இந்த அளவுக்கு சிறு கம்பி பதம், ரொம்ப பாகு பதம் வந்துடக்கூடாது. சிறு கம்பி பதம் வந்ததுமே அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் அரைச்சி எடுத்து வச்ச பீட்ரூட் பேரிச்சம்பழ விழுது எல்லாத்தையும் சேர்த்துடுங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் சேர்த்து அலசி ஊற்றாமல் இது மாதிரி ஒட்டை வச்சு விட்டு நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. நம்ம பீட்ரூட்டை வேக வச்சு அரைச்சி சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரம் கொஞ்சம் வற்றி ட்ரை ஆகணும். அதனால் நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகுது. இப்போ அப்படியே மூடி வச்சுடுங்க, இல்லாட்டி வெளியெல்லாம் அடுப்பு மேலாம் தெரிச்சிடும். அதனால் அப்படியே மூடி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா சரியாக 3 நிமிஷம் ஆனதும் திறக்கிறேன். பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா நுரைச்சி அதில் இருக்க ஈரமும் வற்றி கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு அதில் இருக்க ஈரம் வற்றி கொஞ்சம் சுண்டு வரணும். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க.
கடாயில் ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் திக்காக சுழண்டு வரும். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. நெய் சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா சுழண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம் பாருங்கள். அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் பேனில் ஒட்டாமல் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் மாற்றி ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். சூப்பராக அருமையாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ஜாம் ரெடி. அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறிடுத்து. ஆறின பிறகு இதை நான் அப்படியே ஒரு பாட்டிலில் மாற்றிக்கிறேங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் ஜாம் ரெடி. நீங்கள் கடையில் போய் ஜாம் வாங்கினீங்கன்னா அதில் கெமிக்கல்லாம் சேர்த்துருப்பாங்க. ஆனால் வீட்லேயே நம்ம ஹெல்த்தியான முறையில் ஈஸியாக இந்த ஜாம் ரெசிப்பியை செய்து வைங்க. ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்திலையும் தடவி ரோல் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். ப்ரெட்லேயும் தடவி கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஜாம்னா குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை அப்படியே வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு பிடிச்ச ஒரு ஜாம் ரெசிப்பியை வீட்டில் இருக்கக்கூடிய ஹெல்த்தியான பொருட்கள் சேர்த்து இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க. இனி கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து கெமிக்கல் ஜாம் வாங்காமல் இதே மாதிரி இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம இதில் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். பீட்ரூட், பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, முந்திரி, பாதாம் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள். அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது.